முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அந்தாதி பாடல்கள் பதிவின் இறுதி கட்டத்திற்கு குகப்பெருமான் அழைத்துச் செல்கிறார். பாடல் 99 தீவினையற்ற என துவங்குகிறது. ஞான தீபம் ஏற்றுவாருக்கு குக சாயுஜ்யம் கிடைக்கும் என்கின்ற காரணத்தினாலே ஸ்ரீ ஸ்ரீ வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இந்த பாடலை மானச பூஜையில் தீபம் ஏற்றி வைப்பதற்கு கூற வேண்டிய பாடலாக உபயோகப்படுத்துவார் என்று தணிகைமணியார் கூறுகிறார். எனவே சேலம் திருப்புகழ் சபையினர் வீட்டில் விளக்கேற்றும் பொழுதும் முக்கியமாக திருப்புகழ் பாராயணத்தின் போதும் இந்த பாடலை முதல் பாடலாக பாடும் பழக்கம் கொண்டுள்ளோம். தீவினையற்ற சினந்தீரகத்துள் மெய் தீபம் நந்தம் தீவினையற்ற வனந்தா தெடுத்தனம் செந்தினை மேல் தீவினையற்ற புனமான் கொழுநன் செழும் கனக தீவினையற்ற அடியார்க்கருள் பெறும் செல்வனுக்கே தீபம் நந்தாது எடுத்தனம். சொற்பிரிவு: தீ வினையற்ற சினந்தீர் அகத்துள் மெய் தீபம் நம் தம் தீவினை அல் தவ நந்தாது எடுத்தனம் செம் தினைமேல் தீவினையற்ற புனமான் கொழுநன் செழும் கனக தீவினையற்ற அடியார்க்கு அருள் பெறும் செல்வனுக்கே. பதவுரை: தீ அக்னியானது வினையற்ற தனது இயல்பாகிய எரிக்கும் தன்மையை விட்டது போல சினந்தீர் அகத்துள் கோபத்தை அடியோடு ஒழித்த அகத்துள் உள்ளத்துள் மெய்தீபம் நந்தாது சத்தியம் என்கின்ற ஞான விளக்கை நந்தாது அணைந்து விடாமல் எப்பொழுதும் பிரகாசிக்கும்படி நம் தம் தீவினை நம்முடைய தீவினையாகிய அல் தவ எடுத்தனம் அல் இருள் தவ நீங்கும்படி எடுத்தனம் ஏற்றி வைத்தோம். செந்தினை மேல் வளமையான தினைப்புனத்தில் தீவினையற்ற தீர்ந்து போகாமல் எப்பொழுதும் பசுமையாகவே இருக்கும் புன மான் கொழுநன் தினைப்புனத்திலே வாழும் மான் போன்ற வள்ளிநாயகியின் மணாளனும் அற்ற அடியாருக்கு உலக பசு பாச சொந்தங்களை அடியோடு நீக்கின அடியார் பெருமக்களுக்கு செழும் கனக தீவினை செழும் செழுமையான கனக தீவினை பொன்போல பிரகாசிக்கும் மோட்ச வீட்டை அருள் பெறும் செல்வனுக்கே வரவாக கொடுக்கும் முக்தி செல்வனான முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் எடுத்தனம். பொழிப்புரை: வள்ளியை ஆட்கொண்டவனும் பந்தபாசங்களை அறுத்த மெய் அடியாருக்கு சாயுஜ்ய பதவியை கொடுப்பவருமான முக்தி முதலாளியாகிய முருகப்பெருமானுக்கு நமது உள்ளத்திலே வெகுளி ஒழியும்படியும் மாய இருள் நீங்கவும் அணையாது ஞான தீபத்தை ஏற்றி வைத்தோம்.
சினந்தீர் அகத்துள் மெய் தீபம். சினமொழிந்து சாந்த உள்ளத்தில்தான் ஞானம் உதிக்கும். உள்ளம் அடங்குரின் அல்லால் சிவஞான நன்னாது என்கிறது தனி புராணம். செழும் கனகத்தீவு, செழுமை வாய்ந்த கனகத்தீவு பொன்னுலகம் எனவும் பொருள் கொள்ளலாம். தீவு என்றால் தூரதேசம். இறைவன் கனகத்தீவினை பொன்னுலகை அடியாருக்கு அருள்வார். அற்ற அடியார் என்பதை அற்றாருக்கு அரும்பொருள் காண்க ஐயாறன் அடித்தவமே எனவும், அற்று பற்றின்றி யாரையும் இல்லார்க்கு உற்ற நற்றுணையாவான் எனவும் அப்பர் பெருமான் பாடுகிறார். அற்றவர்கள் நற்றுணையவன் என்று சம்பந்த பெருமானும் பாடியிருக்கிறார். அருணகிரி வள்ளலின் கந்தர் அந்தாதியின் கடைசி பாடல் 100வது பாடல். இதுவரை பாடிய அந்தாதிகளுக்கு முத்தாய்ப்பாக கழுமலத்தை தியானிப்பாயாக என்று கூறும் பாடலாக செல்வம் திகழும் என துவங்குகிறது. செல்வம் திகழும் அல நெஞ்சமேயவன் தெய்வம் இன்னோர் செல்வம் திகழு நமதின்மை தீர்க்கும் வெங்கூற்றுவர்க்கு செல்வம் திகழும் திருக்கையில் வேரினை காத்த செல்வி செல்வம் திகழும் மணவாள நல்கும் திருவடியே செல்வந்தி கழுமலம் நெஞ்சமே அவன் தெய்வமின் ஊர் செல்வந்தி இகழும் நமது இன்மை தீர்க்கும் வெம் கூற்றுவர்க்கு செல்வந்தி கழும் திருக்கைவேல் திணை காத்த செல்வி செல்வம் திகழும் மணாளன் நல்கும் திருவடியே. அதவுரை நெஞ்சமே, ஹே மனமே, செல் சென்று கழுமலம் வந்தி கந்த கடவுள் இந்த பூ உலகத்திலே சம்பந்தராக அவதரித்த சீகாழி பதியை துதிப்பாயாக. அவன் தெய்வமின், அவன் அந்த குமர கடவுளின் தெய்வீக நாயகியாகிய தேவசேனை ஊர் செல் வந்து, ஊர் செல் ஊர்ந்து செல்லும், வந்து மேகங்கள் நல்ல மழையை பொழிந்து இகழும் நமது இன்மை தீர்க்கும், மிகவும் இகழ்ச்சிக்கிடமான நமது நம்முடைய இன்மை தீர்க்கும் வறுமை என்கின்ற நிலையை போக்கிவிடும். வெம் கூற்றுவர்க்கு செல் வந்தி, வெம் கூற்றுவர்க்கு கொடிய யமன் செல் வந்தி நம்மேல் செலுத்தும் நரக தண்டனையை திருக்கைவேல் கழும் அவனுடைய கைவேலானது போக்கிவிடும். திணை காத்த செல்வி பக்தி பயிரை காத்து வளர்த்த வள்ளி நாயகியின் செல்வம் திகழும் மணவாளன் பெரும் பேராக விளங்கும் மணாளனாகிய முருகப்பெருமான் நல்கும் திருவடியே குக சாயுஜ்யமாகிய தனது சரணங்களை கொடுத்து அருள்வார். பொழிப்புரை மனமே, கந்தக்கடவுள் பூ உலகத்திலே அவதரித்த சீர்காழி நகரை தியானிப்பாயாகில் தேவசேனியின் அருளால் போதுமான அளவு மழை பெய்து நாட்டில் வளம் பெருகும், வேலாயுதம் யமபயத்தை நீக்கிவிடும், வள்ளி மணாளன் முக்தி செல்வத்தை கொடுப்பார். மனம் சாந்தி அடைவதற்காக ஸ்ரீ ஸ்ரீ வள்ளிமலை சுவாமிகள் இந்த பாடலை மானச பூஜையிலே உபயோகித்திருக்கிறார். சீர்காழி தலத்தை செப்புதல் வேண்டும் என்று அந்தாதி 29இல் கழுமலம் கற்பகம் செருத்தணி என கூறி திருநீரணியை உபதேசித்தது நினைவிருக்கும்.
மழையால் உலகம் நிலை பெறுகிறது என்பதை வள்ளுவ பெருந்தகை வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்று உணரற் பாற்று என்று கூறுகிறார். வேல் யமனை விரட்டி ஓட்டும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். குகப்பெருமானின் திருவடியின் சிறப்பை கூற ஒரு அலங்காரம் போதுமே. தொண்டர் கண்டு அண்டி முண்டு உண்டிருக்கும் சுத்த ஞானமென்னும் தண்டயம் புண்டரிகம் தருவாய். சாதாரணமாக மற்ற அருளாளர்களின் எல்லா அந்தாதி பாடல்களிலும் இறுதி பாடலின் கடைசி சொல் அந்த அந்தாதியின் முதல் பாடலின் முதல் சொல்லாக வருவதை பார்த்திருக்கிறோம். அருணகிரிநாதர் அப்படி செய்யாமல் இந்த 100வது பாடலை ஒரு பதிக பலனாக வாழ்த்துச் சீலாக பாடியிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். முருகப்பெருமான் ஞானசம்பந்தராக அவதரித்த கழுமலத்தை நினைக்க வேண்டும். அதாவது சீகாழி தலத்தை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அது கற்பக வாழ்வை நல்கும். தேவ யானையை மணந்த மகிழ்வின் நாம் நினைத்ததை நடத்தி கொடுப்பார் இறைவர். அப்படி நடக்கும் பொழுது செருத்தணியிலே திருத்தணியிலே வள்ளியோடு மகிழ்ச்சியாக இருப்பது போல நம்மையும் மகிழ்வோடு வாழ வைத்து முக்தி செல்வத்தை அளிப்பார் என்று சொல்லி கந்தர் அந்தாதி எனும் நூலை நிறைவு செய்கிறோம். கந்தர் அந்தாதி கேட்டதின் பலனாக திருநீர் அணியும் பொழுது கழுமலம் கற்பகம் செருத்தணி என்று நினைப்போம். இந்நூலை பற்றி ஒரு ஆய்வை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். முருகா சரணம். குகார்ப்பணமஸ்து.